ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகின் மிகவும் ஆபத்தான மற்றும் மிகப்பெரிய கொடிய விஷக்கடியை கொண்டுள்ள ஒரு கொமோடோ டிராகனும் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் வலிமைப்படுத்த ஒரு ஆபத்தான கொரில்லாவும் நேருக்கு சண்டையிட்டா யார் ஜெயிப்பா? உண்மையிலே இந்த சண்டை நடந்தால் அது கொடூரமா இருக்கும். அதுக்கு காரணம் இது ரெண்டுமே மிகப்பெரிய மற்றும் மிகவும் ஆபத்தான விலங்குகள். சரி, இந்த சண்டையில யார் ஜெயிப்பான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது ரெண்டுக்குள்ள உடல் அளவுல யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். உடல் அளவுல கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் 5 அடியிலிருந்து கிட்டத்தட்ட 10 அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியதான். அதே சமயம் கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 5 அடி உயரம் வளரக்கூடியதான். அதே சமயம் கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 300லேருந்து 485 பவுண்டு வரைக்கும் எடையுள்ளதா இருக்குமா. அதே சமயம் கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 300 பவுண்டு எடையுள்ளதா இருக்குமா. மொத்தத்தில் இது ரெண்டுக்குள்ள உடல் அளவு கணக்கெடுக்கும் போது கண்டிப்பாக கொரில்லாக்களுக்கு நன்மை இருக்கு. சரி, அடுத்து முக்கியமானது ரெண்டுக்குள்ள வேகம் மற்றும் இயக்கத்தை பார்ப்போம். கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக கொமோடோ டிராகனோட வேகமான ஒரு விலங்கு. அதாவது குறுகிய தூரத்தில் ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட 25 மைல் வேகத்துல நக்கிங் வாக்கிங்னு ஒரு முறையில தன்னோட இரு கைகளையும் கால்களையும் தரையில் ஊண்டி ஓடுமா. அதே சமயம் கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக வெறும் 11 மைல் வேகத்திலேயே ஓடக்கூடியது. இருந்தாலும் இதோட உடல் அளவு ஒப்பிடும்பொழுது இந்த வேகம் நல்ல வேகம் தான். சரி, வேகம் மற்றும் இயக்கத்துல கண்டிப்பா கொரில்லாக்களுக்கே நன்மை இருக்கு. சரி, அடுத்தது ரெண்டுக்குள்ள உடல் பாதுகாப்புல யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் வேட்டையாடுவர்கள் தன்னை தற்காத்துக் கொள்றதுக்காண்டி தன்னோட மிகப்பெரிய உடல் அளவையும் வேகத்தையும் பயன்படுத்துது. அதே சமயம் கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் அதோட வலுவான தோல் ரொம்பவுமே பாதுகாப்பா இருக்கு. அதாவது அதோட தோல் செதில்களால மூடப்பட்டு எதிரிகளோட தாக்குதல் இருந்து தற்காத்துக் கொள்ளுது. ஆனா இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய கடியையோ வெட்டியோ தாங்குற அளவுக்கு அது தோல் வலுவானது கிடையாது. அது மட்டும் இல்லாம ஒரு கொமோடோ டிராகனால நிலத்திலையும் ஓட முடியும், தண்ணிலையும் நல்லா நீந்த முடியுமா. ஆனா இருந்தாலும் ஒரு கொரில்லாவோட பாதுகாப்புல ஒப்பிடும்பொழுது கண்டிப்பா கொரில்லாக்களுக்கே நன்மை இருக்கு. சரி, அடுத்து முக்கியமானது இது ரெண்டுக்குள்ள போர் திறனை பார்ப்போம். கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் பதுங்கி இருந்து தாக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வேட்டையாடுற விலங்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சில சமயத்துல தன்னோட நீளமான வாள்களை பயன்படுத்தி எதிரிகளை பயங்கரமா தாக்கக்கூடியதான். அது மட்டும் இல்லாம தன்னோட நீளமான கூர்மையான கால் நகங்களை பயன்படுத்தி எதிரியை தப்பிக்க விடாம இறுக்கி பிடிச்சி கடிக்குமா. அது மட்டும் இல்லாம கொமோடோட பற்கள் சிறுசா இருந்தாலும் ரொம்பவுமே கூர்மையா ரம்பம் போல இருக்குமா. அது கடிபட்ட விலங்கை ரத்தப்போக்கு ஏற்படுத்தி மயக்கம் செய்யுமா. சரி, அதே சமயம் ஒரு கொரில்லாவை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு அமைதியாக தெரிஞ்சாலும் தன்னோட கோபத்தை தூண்டுற எந்த ஒரு விலங்கா இருந்தாலும் சரி தன்னோட எடை மற்றும் சக்தி வாய்ந்த வலிமையை பயன்படுத்தி ஒரு வெறித்தனமான தாக்குதல் கொடுக்குமா. அது மட்டும் இல்லாமல் கொரில்லாவோட கைகள் நம்ப முடியாத அளவுக்கு வலிமையானதான். இதெல்லாம் போக ஒரு கொரில்லா வெறித்தனமான கடியையும் கொடூரமான பற்களை பயன்படுத்தி வெறித்தனமா கடிக்குமா. அது மட்டும் இல்லாம கொரில்லாக்கள் ரொம்பவுமே புத்திசாலி. அதாவது தன்னோட எதிரியை எந்த இடத்துல கடிக்கணும், எந்த இடத்துல சரியா அடிக்கணும்னு சரியா அடிச்சு குறுகிய நேரத்திலே கொன்றுமா. போர் திறனை பொறுத்த வரைக்கும் கொமோடோ தாக்குதல் வெறித்தனமா இருந்தாலும் கொரில்லாவோட கொடூரமான தாக்குதலோட ஒப்பிடும்பொழுது கண்டிப்பா போர் திறனில் கொரில்லாக்கே நன்மை இருக்கு. சரி, முடிவுக்கு வருவோம். அந்த ரெண்டு ஆபத்தான விலங்குகளும் சண்டையிட்டா யார் ஜெயிப்பா? கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்றது அது விஷமுள்ள கொடிய விலங்கு. ஆமா, உண்மைதான். ஆனா இருந்தாலும் ஒரே கடியில எதிரியை முடக்கிற அளவுக்கு அதுக்கு விஷம் இல்லை. பாதிக்கப்பட்ட விலங்கு மயக்கமடைஞ்சு ரத்தப்போக்கு ஆகி பல மணி நேரம் கழிச்சு தான் ஆபத்துக்கு உள்ளாகுது. அப்படி பார்க்கும்பொழுது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கொரில்லாவை ஒரு கொமோடோ டிராகன் பதுங்கியிருந்து கடிச்சாலும் அதை மயக்கமடை செய்ய பல மணி நேரம் எடுக்கும். அதே சமயம் ஒரு கொமோடோ டிராகன் பற்கள் கூர்மையாக இருந்தாலும் ரொம்பவுமே சிறுசு. சரி, அப்படியே ஒருவேளை கொமோடோ டிராகன் பதுங்கி இருந்து ஒரு கொரில்லாவை ஒரு பயங்கரமான கடியை கொடுத்தாலும் அடுத்த நொடியே ஒரு கொரில்லா தன்னோட வெறித்தனமான கர்ஜனையோட ஒரு கொடூரமான தாக்குதல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உடல் அளவுல கொமோடோ டிராகன் விட கொரில்லாக்கள் அதிகமா இருக்கிறதுனால கொரில்லாக்கள் மனிதர்கள் போல தன்னோட கைகளை பயன்படுத்தி கொமோடோ டிராகன் வாலை பிடிச்சி தூக்கி தரையில 4 அடி அடிச்சா போதும், சண்டை அங்கேயே முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம கொரில்லாக்களோட கைகளை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய கனமான எஃகு கம்பியை கூட அசால்ட்டா வளைக்க முடியுமா? அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு கொமோடோ டிராகன் சிக்குச்சுன்னா ஒரு கை கால் எலும்பு மண்டை ஓடுன்னு சொல்லி எல்லாத்தையும் சுக்குநூறா உடைச்சு போடும். சரி, ஏன் இதெல்லாம் வேணாம், தன்னோட 1400 பேசி அழுத்தல் கடிக்கக்கூடிய கடி சக்தியை பயன்படுத்தி கொமோடோ டிராகனை மண்டை ஓட கடிச்சா போதும், சண்டை 2 நிமிஷம் முடிஞ்சிடும். கொரில்லாக்களுக்கு ஒரு சில காயங்களை கொடுக்குமே தவிர அடுத்த நொடியே கொமோடோ டிராகன் இறந்து கிடக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த சண்டையில கண்டிப்பா கொரில்லாக்களே ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.